செல்லக்கிளி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நலமாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நானும் ரொம்ப நலமாக இருக்கேன். இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மட்டன் வாங்கினோம். ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கு உண்டான மட்டனுக்கு உண்டான மசாலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் gasagasa, ஒரு pattai தேங்காய் கொஞ்சம் எல்லாத்தையும் மிக்சியில் அம்மியில் அரைச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே சூப்பராக இருக்கும். மிக்சி ஜாரில் சூடு வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்ததை அந்த மட்டனை நல்லா ரெண்டு முறை கழுவிட்டு அதில் அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருந்தேன். ஒரு கால் மணி நேரம் பிசைஞ்சு வச்சுருந்தா சூப்பராக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கா குக்கரில் காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு pattai girambu ஏலம் கச இது pattai girambu ஏலம் எல்லாம் போட்டு கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். மூணு மூணு பச்சை மிளகா போட்டு வதக்கிடணும். தேவையான அளவு இஞ்சி பொடி போட்டு நல்லா இந்த அளவில் வரணுங்க. வந்த பின்னாடி நம்ம வந்து இதை ரெண்டு நறுக்கி வச்ச ரெண்டு தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த இப்போ வந்து தேவையான அளவு, அதாவது நான் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு கிலோவுக்கு இது வேணும். அது நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்தது மாதிரி இருந்தோடனே அந்த க மசாலாவை தூக்கி கறியை தூக்கி அது குக்கருக்குள்ளே கொட்டிடணும். கொட்டி ரெண்டு க கிண்டு கிண்டி தேவையான அளவு கல் உப்பு போடுங்க. முக்கியமாக அதுதான் ரொம்ப முக்கியம். அது தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷமாக வெறுமனே இதை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி போட்டிருக்கேன்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ சரி போதும்டா தாடா போன தாடா அப்படிங்கிறேன். ஏற்கனவே சொல்லிட்டேன், ஃபோனு வந்துச்சுன்னா
ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதுக்கப்புறமா நம்ம வந்து மூடி வச்சு ஒரே நாலு விசில் அஞ்சு விசில் வச்சுருக்கலாம்.
நல்லபடியாக வைக்கட்டேன் எல்லாத்தையும். ஆஹா, இந்தா இதை மட்டும் நீ வாங்கிட்டு போயிரு.
இறக்கியாச்சுங்க. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இந்த அவ்வளோதான். இதை கொண்டுட்டுலாம் என்னால் வர முடியாது, நான் தொழுவ போகிறேன்.
இந்த வீடியோ பற்றி எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.